ஃபுல் சர்வீஸ் பண்ணால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மச்சான். அது ஒரு லிட்டர் என்ஜின் ஆயில் எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறுரூவாயா. அது ஒவ்வொரு ஒரு மாதத்துக்கு. ஓ மச்சான், ஆ கையட்டு இல்லைனா மச்சான், வாழ்த்துக்கள். என்ன மச்சான் சோமரிக்கியா?
என்ன சோமாரிங்க மச்சான்?
நல்ல சுகமா. இது எந்த ஊரம்?
நீ கல்முனியா மச்சான்?
அப்போ டவுன் எங்கேயோ?
இப்படி போனா டவுனா மச்சான்.
ஆ அங்காலே டவுன் இருக்கே.
டவுன் இப்படி போனா டவுனா மச்சான்.
அப்போ இந்த அங்கே போனேன்.
இங்கெல்லாம் போனா சாய்ந்தமா தான் மச்சான்.
அது சரி, இது என்ன கோயிலா மச்சான் அது?
இது தரவு கோயில் பிள்ளையார் கோயிலா மச்சான்.
அப்போ அந்த பக்கம் ஆ அங்கால கடற்கரை பள்ளி.
இங்கெல்லாம் போனா கரகட பள்ளியா மச்சான். பள்ளி சரியா மச்சான்.
அப்போ நான் வந்தது தெரியாத.
இப்போ அவங்கள சந்திச்ச மச்சான்.
ஆ இப்போ சொல்லுவோமே, இதை பாரா என்னவாகுது?
சொல்லுவோம். இது ஆட்டோ சர்வீஸ் கடையா மச்சான்?
ஆட்டோ சேவைச்சு இல்லை மச்சான், கீரை சேவை உதிரி பாகங்கள் ஜெகன் மோட்டார் கல்முனை.
கல்முனையா
அது அதாவது கீரவும் கீரை கொண்டாவுக்கும் ஸ்பெஷலாக போட்டிக்கார ஓபர்.
ஓபாரு.
சரியா?
சரியா மச்சான்.
அதாவது டிசம்பர் முதலாம் தேதியிலேருந்து டிசம்பர் கடைசி வரைக்கும் அரைக்கரவாசி விலக்கழிவும் ஒவ்வொரு போடுறார் மக்களுக்காக.
டிசம்பர் மூணாம் தேதி கடைசி வரை ஒவ்வொரு வாரம் மக்களுக்கா
அதே மக்களுக்கு என்னன்னா அவர் கஸ்டமருக்காக எல்லாருக்கும் வேற வேற ஆட்களுக்கு.
எல்லாருக்கும்
சரியா? என்னன்னு சொன்னா மச்சான், நம்ம ஜெகன் மோட்டார்ஸ் அண்ணா உள்ளுக்குறிக்காம்.
புல்லு குடிக்கா போமாம் போமாம்.
சரியா? அந்த தெரியுதா? ஜூன் பண்ணி பாரு. அப்படி ஆடினா மச்சான்.
நம்மளை வீடியோ போடுங்க மச்சான்.
ஆ போடுறோம் மச்சான்.
சரியா?
நீங்கள் எந்த ஊரு?
கல்முனை மச்சான்.
கல்முனியா? பரவாயில்லையா, போடுறேண்ணா. ஆ ஓ மச்சான், நல்ல ஜுவான்.
சுகமா இருக்கியா மச்சான்? என்ன ஆளு?
ஒரு ப்ரொமோஷன் மச்சான்.
ஆ சரி மச்சான்.
கீரை ப்ரொமோஷன் மச்சான்.
சரி
நம்ம ஜெகன் மோட்டார்ஸ் கீரவும் சரி கீரை கொண்டாவும் சரி, நம்ம டிசம்பர் முதலாம் தேதியிலேருந்து டிசம்பர் கடைசி வரை, அதாவது முப்பதாம் தேதி வரை சேவிஸ் ஃபுல் சேவிஸ் செய்தா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயா.
வந்து வரை ரெண்டாயிரம் ரெண்டு
என்ஜின் ஆயில் ஒரு லிட்டருக்கு வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயா. நல்ல ஓவர் போட்டிக்காரு, நல்ல பாகங்கள் பாச்சாமா எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
சரியா? பாச்சாமானு விலை குறைச்சி கொடுப்பாராம். நல்ல ஜெனிவிலான சாமானா மச்சான். அங்கே ஒருக்கா போய் பார்ப்போமே.
போப்பாம்பா வா மச்சான். ஜெயகான் மோட்டாசி போ மச்சான்.
வா மச்சான், சேவை செட் எப்படி இருக்கேன்னு பாருங்க மச்சான். இந்த ஏரியாவுக்குள்ளே வந்தால் சரி. ஓகே, அங்கால பக்கம் பைக் விற்கிற கடையாம், செகண்ட் ஹேண்டா பைக் விற்கிற கடை. இப்போ நம்ம போகிறது ஜெகன் மோட்டார்ஸ். வாங்க போவோம். ஓ இஞ்சால பக்கம் பெயிண்டிங் வேலை, அங்கால பக்கம் மெக்கானிக் வேலை, பெரிய ஒரு ஏட்டு மச்சான் அஞ்சால பக்கம்.
டிங்கரிங் வேலை இந்த பக்கம்
சரியா? இந்த இருக்கான் ஜெகன் மோட்டார்ஸ், தெரியுதா ஹீரோ? அப்படியே வந்த நேராக தான் பரவணும் பங்கர சேவை செட்டுக்கு, ஜெகன் சேவை செட்டுக்கு. ஓகே, வாங்க உள்ளுக்கு ஒருக்கா பார்ப்போம் எப்படி வேலைப்பாடு செய்கிறாங்கன்ட்டு. ஆ என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா? மாறம் இருக்கா? பைக்கை பாருங்க மச்சான் எப்படி இருக்கேன்ட்டு. இந்த என்ன மச்சான் ஆஃபீஸ் அது?
இல்லை மச்சான், ஸ்பேர் பார்ட்ஸ் மச்சான்.
பாச்சுன்னு அதாவது அந்த பைக்குக்கு பூட்டுற சாமான்.
பார்ட்ஸு பைக்குக்கு தேவையான பூட்டுற ஜாமான் மச்சான்.
ஆ பூட்டுற சாமான் மச்சான்.
பூட்டுற ஜாமான் ஐயோ கொண்டா கொண்டாது.
அதுவும் கீரை கீரை கொண்டாக்கு ரெண்டுக்கு தான் இருக்கு. சரியா மச்சான்? ப்ரொஃபஷனலுக்கு வந்தாலும் நம்மளோட பைக்கை ஃப்ரீயாக கழுவி தராங்க.
ஓ ஓ மச்சான், எப்படி லக்கு மச்சான்.
பார்த்தீங்க மச்சான் எப்படி லக்கு மச்சான். சட்டப்படி கழுவுவாங்க. சரியா? கழுவி போட்டு தான்.
சட்டப்படி சோப்பு போட்டு அழகாக கழுவு ஃபுல்லாக சூப்பராக கழுவு போட மச்சான்.
ஆ இந்தா மச்சான் பிடிக்கா.
புரியுது
ஆ மச்சான் இங்கே பாருங்க, படியா தூக்கி வச்சு அடிக்காங்களாமே. நின்ற மாதிரி வேலை செய்யலாமே அது. ஆ ஆ சட்டப்படியா இருக்கு மச்சான், குந்தின மாதிரி வேலை செய்கிறல்ல. என்னென்னு சொன்னால் நம்ம ஜெகான் மோட்டார் சேவை செட்டில் வந்து பாருங்க மச்சான், எல்லாத்துக்கும் தூக்கி வச்சு தான் வேலை செய்கிறாங்களாம். பார்த்தியா, மேச மாதிரி மேசன் தான் சொல்லுவோம், நீங்கள் ஜக்குன்னு சொல்லுவேலாக்கும்னா. அதே மாதிரி தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்ல கழிவு கொண்டு கொடுக்குறாங்க மச்சான். என்னன்னு சொன்னால் அந்த டிசம்பர் முதலாம் தேதி இருந்து டிசம்பர் கடைசி வரை, அதாவது முப்பதாம் தேதி வரை ஃபுல் சர்வீஸ் பண்ணால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மச்சான். அது ஒரு லிட்டர் என்ஜின் ஆயில் எடுத்தால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாயா, அது ஒவ்வொரு ஒரு மாதத்துக்கு. அதுக்கு அப்புறம் போயிடுச்சுன்னு சொன்னா மச்சான் பழைய விலைக்கு போயிருமா. வாங்க கல்முனை. அந்த ஒவ்வொரு டைமில் இந்த பாட்சாமானும் விலை உறைவு மச்சான், விலை கழிவா உங்களுக்கு தருவாங்களா? இது சரியான இடம் சொல்ல போனா மச்சான் கல்முனை. சரியா? கல்முனை எதுக்கு பக்கத்தில் இருக்கேன்னு சொன்னால் தரவ கோயில் பக்கத்தில் இஞ்சால சின்ன ஒழுங்கா இருக்கு மச்சான். அப்படியே நேராக வந்தால் நம்ம ஜெகன் மோட்டார் அப்படி அவங்களோட தானே இருக்கான் சேவிச்சர். சரியா மச்சான்? இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன், உங்களுக்கு சட்டப்படியாக செஞ்சு தருவாங்க மச்சான். கவலையப்படுத்த இல்லை, சரியா? இதை ஷேர் பண்ணுங்க வீடியோவை.